அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரம் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அது மட்டுமல்லாது இதற்கு எதிராக பல்வேறு தரப்பினர்களும் போராட்டத்தை முன்வைத்து வருகின்றனர். ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் இந்த ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தன் போராட்டத்தை முன்வைத்தார். இதில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் உட்பட கிட்டத்தட்ட நாம் தமிழர் சொந்தங்கள் 2500 பேர் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். போலீசார் இவர்களை கைது செய்து அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதற்கு பலரும் கண்டனங்களையும் தெரிவித்தனர். இப்பொழுது வரை இதற்கு எதிராக பல்வேறு தரப்பினரும் கண்டனங்களை குறிப்பிட்டு வருகின்றனர். இந்த ஒரு நிலையில்தான் சௌமியா அன்புமணி அவர்கள் போராட்டத்தை கையில் எடுத்துள்ளார். ஆனால் அவரும் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற ஒரு தகவலும் வெளியானது. இதுகுறித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில் ஒரு பதிவினை போட்டார். அந்த ஒரு பதிவில், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கேட்டு போராட்டம் செய்வதற்கு தடை விதித்து அம்மா சௌமியா அன்புமணி அவர்கள் தலைமையிலான பாமகவினரை கைது செய்திருக்கும் திமுக அரசின் கொடுங்கோல் போக்கு கடும் கண்டனத்திற்கு உரியது. நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து அறவழியில் போராடுவதற்கே அனுமதி மறுப்பதும் துண்டறிக்கை கொடுப்போரை கூட கைது செய்து ஒடுக்குவதுமான இச்செயல்பாடுகள் யாவும் ஏற்கவே முடியாத பாசிச போக்காகும். கடந்த காலத்தில் மக்கள் தன்னெழுச்சியாக நடத்திய அற போராட்டங்களை எல்லாம் தன்வயப்படுத்தி அதனை வைத்து அரசியல் ஆதாயம் அடைந்து வாக்கரசியலில் லாபமீட்டிய திமுக ஆளும் கட்சியானதும் எதிர்க்கட்சிகளை முற்றாக போராட விடாமல் முடக்குவதும் அரச வன்முறைகளை ஏவி விடுவதும் ஜனநாயகத்து துரோகமாகும் என்று குறிப்பிட்டுள்ளார். இதற்கு தற்பொழுது சௌமியா அன்புமணி தன் பதிவினை குறிப்பிட்டுள்ளார். அந்த ஒரு பதிவில், பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்திட பாமக மகளிர் சங்கம் சார்பில் தமிழக அரசை கண்டித்து நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த சகோதரர் சீமான் அவர்களுக்கு நன்றி என்று குறிப்பிட்டுள்ளார்.